Hi, this is Doctor Sakthi Ravindran, neurologist from Madurai. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து Febrile seizure. It is குழந்தைங்களுக்கு வந்து ஃபீவர் வந்தால் வர ஃபிட்ஸை தான் ஃபெப்ரைல் சீஷர்னு சொல்லுவோம். ஸோ ஃபீவர் வந்து வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வர வலிப்பாக இருக்கும். அண்ட் யூஸ்வலாக வந்து நமக்கு three months to six years, மூணு மாசத்துலேருந்து ஆறு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு வர தொந்தரவு தான். Though it peaks at one and half to two years, ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் ரொம்பவே காமனாக இருக்கும். ஸோ இது வந்து ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் the குழந்தைங்களுக்கு தான் பாதிப்பு இருக்குது. ஸோ எல்லா குழந்தைங்களுக்கும் ஃபீவர் வந்தால் ஃபிட்ஸ் வரதில்லை, அஞ்சு சதவீத குழந்தைங்களுக்கு தான் வந்து நம்மளுக்கு Febrile seizure இருக்குது. ஸோ ஃபீவர் வந்தாலே வந்து பேரண்ட்ஸ் ஆன்ஷியஸாக தான் இருப்பாங்க குழந்தைங்களுக்கு வந்தால். அண்ட் ஃபீவரோட நம்மளுக்கு ஃபிட்ஸும் இருக்குது, வலிப்பும் வருது அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு பயமும் பதட்டமும் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபெப்ரைல் சீஷர்ஸை சார்ந்து வந்து யூஸ்வலாக பேரண்ட்ஸ்க்கு உள்ள காமனான டவுட்ஸை தான் அட்ரஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கொஸ்டின்ஸ்குள்ளே போவோம் அடுத்து. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பேரண்ட்ஸ் கேட்குறது வந்து இது வலிப்பு நோயா? Febrile seizure வந்து இது வலிப்பு நோய் கிடையாது. வலிப்பு நோயின்றதை வந்து நம்ம யூஸ்வலி எபிலெப்சி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம சீஷர் அப்படின்னு தான் அட்ரஸ் பண்ணுறோம். ஸோ ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளுக்கு ஃபிட்ஸ் வந்திருக்கு, இந்த குழந்தைங்களுக்கு ஃபீவர்னால நம்மளுக்கு ஃபிட்ஸ் வந்திருக்கு. ஸோ இது வந்து Febrile seizure தான், வலிப்பு நோய் வந்து கிடையாது. இது வலிப்பு நோயா மாற வாய்ப்பு இருக்கா? வலிப்பு நோயா மாறுற வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு, ஒரு டூ டு ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லலாம். அடுத்து ரொம்ப காமனாக கேட்குற கேள்வி பார்த்தோம்னா வந்து என் குழந்தைக்கு ஒரு முறை வந்து Febrile seizure வந்துருச்சு, ஸோ அடுத்த முறையும் ஃபீவர் வந்தால் கட்டாயம் ஃபிட்ஸ் வருமா அப்படின்னு கேட்குறது தான். ஸோ கட்டாயம் வந்து அடுத்த முறையும் ஃபீவர் வந்துச்சுன்னா ஃபிட்ஸ் வரணும்னு அவசியம் இல்லை. யூஸ்வலாக நம்ம பார்த்தோம்னா ரெண்டாவது முறை Febrile seizure வர்றது வந்து முப்பது சதவீத குழந்தைங்களுக்கு தான் வருது. மூணாவது முறை ஃபிட்ஸ் வர்றது பார்த்தோம்னா பத்து சதவீத குழந்தைங்களுக்கு தான் இருக்குது. ஸோ மூணு முறைக்கு மேலே Febrile seizure வர்றதுக்கு ரிஸ்க் பார்த்தோம்னா லெஸ் தென் ஃபைவ் பர்சன்ட் தான். ஸோ ஃபீவர் வந்தால் அடுத்த முறை எந்த காரணத்தினால ஃபீவர் வந்தாலுமே வந்து ஃபிட்ஸு கட்டாயம் வரும்னு சொல்ல முடியாது. என் குழந்தைக்கு வந்து ஃபீவர் வந்து ஃபிட்ஸு வந்துருச்சு, ஸோ இது மூளை காய்ச்சலாக இருக்கலாமா அப்படின்னும் நிறைய பெற்றோர்கள் கேட்பாங்க. ஸோ எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? ஸோ யூஸ்வலி நம்மளுக்கு ஃபீவர் வந்து ஃபிட்ஸ் வர்றது வந்து மூளை காய்ச்சலின் அறிகுறியாக இருக்கலாம். ஆனால் யூஸ்வலாக மூளை காய்ச்சலாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில், that is ஒரு நாள்லேயே வந்து அடுத்தடுத்து நம்மளுக்கு ஃபிட்ஸு வந்துட்டே இருக்கிறதா இருக்கலாம், அதிக தலைவலியாக இருக்கலாம், இல்லைன்னா குழந்தை வந்து ஃபிட்ஸ் வந்த பிறகுமே வந்து அதிக நேரம் மயக்க நிலையில இருக்கிறது, இதை மாதிரிலாம் நம்மளுக்கு அறிகுறிகள் இருந்துச்சுன்னா நம்ம மூளை காய்ச்சல் இருக்கா என்னன்றதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். Febrile seizure வந்துடுச்சுன்னா என் குழந்தை வந்து வலிப்பு வராம இருக்கிறதுக்காக வலிப்பு மாத்திரைகள் வந்து எடுக்கணுமா, இது வந்து பேரண்ட்ஸ் கேட்பாங்க. யூஸ்வலி வந்து ஃபெப்ரைல் சீஷர்ல வந்து ரெண்டு வகை இருக்கு, சிம்பிள் ஃபெப்ரைல் அண்ட் காம்ப்ளெக்ஸ் ஃபெப்ரைல்னு சொல்லுவோம். சிம்பிள் ஃபெப்ரைல் அப்படின்றது வந்து ரெண்டு கை கால்லையுமே வந்து வலிப்பு வருது. அண்ட் வலிப்பு வந்தால் லெஸ் தென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்கு, பதினஞ்சு நிமிடத்துக்கு மேலே இருக்கிறது இல்லை.
அண்ட் ஃபீவர் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு முறை தான் வருது, இதை வந்து நம்ம சிம்பிள் ஃபெப்ரைல்னு சொல்லுவோம். காம்ப்ளெக்ஸ் febrile seizure அப்படின்றது வந்து ஒரு பக்கம் மட்டும் கை கால் இழுக்கிறதா இருக்கலாம், இல்லைன்னா வலிப்பு வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே இருக்குது, பதினஞ்சு நிமிடத்துக்கு மேலே வந்து தொடர்ந்து வலிப்பு இருக்குது, இல்லைன்னா ஃபீவர் வந்து அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து ஒரு முறை மட்டும் இல்லை, ரெண்டு முறை, நாலு மூணு முறை, நாலு முறைன்னா அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து ஃபிட்ஸ் ஒரே நாளில் வருது அப்படின்னா இதை நம்ம காம்ப்ளெக்ஸ் ஃபெப்ரைல் சீஷர்னு சொல்லுவோம். யூஸ்வலி சிம்பிள் ஃபெப்ரைல் சீஷருக்கு வந்து நம்மளுக்கு வலிப்பு வராமல் இருக்கிறதுக்கு மருந்துகள் தொடர்ந்து எடுக்க தேவையில்லை. அடுத்து ஃபீவர் வந்தால் மட்டும் நம்ம மருந்துகள் மூணு நாள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் காம்ப்ளெக்ஸ் febrile சீஷரில் வந்து நம்ம family history of febrile seizure இருக்கா, அது குடும்பத்தில் வேற யாருக்கும் நம்மளுக்கு இதை மாதிரி ஃபீவர் வந்து காய்ச்சல் வந்திருக்கா குழந்தையா இருக்கிறப்ப யாருக்கும், அண்ட் ஃபேமிலியில் வந்து வேற யாருக்கும் வலிப்பு நோய் இருக்கா, அந்த குழந்தையோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்கு, இதெல்லாமே நம்ம கன்சிடர் பண்ணிட்டு சில குழந்தைங்களுக்கு வந்து பேஸ்ட் ஆன் நம்ம இஇஜி எடுத்து பார்ப்போம். நம்ம தலையில வந்து வரைபடம், மூளை வரைபடம் எடுத்து பார்த்துட்டு அதை பேஸ்ட் ஆன் that வந்து நம்ம சில குழந்தைங்களுக்கு வந்து மெடிசின் போடுற மாதிரி இருக்கும். எல்லா காம்ப்ளெக்ஸ் febrile சீஷருக்குமே நமக்கு மெடிசின் போடணும்னு அவசியம் கிடையாது. Febrile seizure வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், அப்படி சப்போஸ் ஃபிட்ஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஸோ febrile seizure வராமல் இருக்கிறதுக்கு வந்து எப்போல்லாம் நம்மளுக்கு ஃபீவர் வருதோ நம்ம கரெக்டாக வந்து பேராசிட்டமால் அந்த குழந்தையோட வெயிட்டுக்கு தக்கன வந்து பேராசிட்டமால் வந்து எவ்ரி சிக்ஸ் ஹவர்ஸ் ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதிக காய்ச்சல் இருந்ததுன்னா எவ்ரி ஃபோர் ஹவர்ஸ் நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை கூட கொடுக்குற மாதிரி இருக்கலாம். அண்ட் டெபிட் ஸ்பாஞ்சிங், நம்ம வந்து வெது வெது தண்ணீரில் வந்து முழு உடம்ப வந்து ஒரு தொடச்சி விடுறது, இதெல்லாம் வந்து நம்ம டெம்பரேச்சர் கண்ட்ரோல் வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு நம்ம எல்லா முயற்சிகளும் எடுக்கணும். அதை தவிர்த்து நம்மளுக்கு ஃபீவர் வர சமயத்தில் வந்து ஃபிட்ஸு வராமல் இருக்கிறதுக்கு அந்த மூணு நாளைக்கு மட்டும் உங்களுக்கு உங்கள் நியூராலஜிஸ்டோ பீடியாட்ரிஷனோ வந்து மருந்துகள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம கட்டாயம் அந்த மூணு நாள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பேராசிட்டமால் நம்ம கொடுத்தோம்னாலே நம்ம அந்த ஃபிட்ஸ் மருந்துகளையும் அந்த மூணு நாள் மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஃபிட்ஸு இதையும் தாண்டி வந்து நம்மளுக்கு ஃபிட்ஸு வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பதட்டம் ஆகக்கூடாது. அண்ட் குழந்தைய வந்து தலையை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணிக்கணும். ஃபிட்ஸ் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிறப்ப சப்போஸ் ஏதாவது ஃப்ளாட் சர்ஃபேஸ் இருக்குது, பக்கத்தில் பெட் இருக்குன்னா நம்ம வந்து குழந்தைய வந்து மெதுவாக அதில் படுக்க வைக்கலாம். படுக்க வச்சுட்டு குழந்தைய வந்து ஒரு சாச்சு படுக்க வைக்கணும். இந்த ஸ்ட்ரெயிட்டாக படுக்க வைக்காம ஒரு சாச்சு லெஃப்ட் சைட்லையோ ரைட் சைட்லையோ நம்மளுக்கு படுக்க வைக்கணும். அண்ட் யூஸ்வலாக வந்து நம்மளுக்கு இந்த ஃபிட்ஸு வந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே வந்து நம்மளுக்கு நின்றுடும். Maximum ninety percentage of the fits வந்து நின்றும். சப்போஸ் அப்படி நிற்கலை அப்படின்னா வந்து நமக்கு வந்து கமர்ஷியலி அவைலபிள் ஸ்ப்ரேஸும் இருக்குது, நேசல் ஸ்ப்ரேஸ் இருக்குது. ஸோ அது வந்து அஃபோர்டபுளாக இருக்குது, உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அண்ட் முக்கியமாக வந்து பதட்டமாகக்கூடாது. அண்ட் நீங்கள் நியரஸ்ட்டாக வந்து உங்களோட ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டி வந்து அணுகிறது வந்து ரொம்ப அவசியம்.
இதுவே காம்ப்ளெக்ஸ் ஃபெப்ரைல் சீஷராக இருந்துச்சுன்னா வந்து நம்ம தினமும் வந்து வலிப்பு வராமல் இருக்கிறதுக்கு வந்து மருந்துகள் வந்து ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ தொடர்ந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் ஃபெப்ரைல் சீஷரை பற்றி சொன்னதெல்லாம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா you can always drop it in the comment section. Thank you so much.